வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. இருபால் மெய்யன்பர்களுக்கும் நடமாடும் தெய்வங்களாகிய உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை டிசம்பர் 23ஆம் தேதியினுடைய சிந்தனை. நாள் ஒரு சிந்தனை என்ற தலைப்பில் சாமிஜி பெருந்தகை அப்படிங்கிற தலைப்பை கொடுத்திருக்காங்க. பெருந்தகை அப்படின்னா என்ன அப்படின்னா மதிக்கப்பட வேண்டிய மனிதன் அப்படின்னு எடுத்துக்கலாம். தகை அப்படின்னா அவங்க குணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதுல மனிதர்கள் எத்தனை வகையாக இருக்கிறார்கள் என்று சொல்றாங்க. அளவுக்கு மீறிய மரியாதையை காட்டுபவர்கள் யாராக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தா, உங்கள் இருவர் இடத்திலும் ஏதேனும் தவறு இருந்தாதான் அளவுக்கு மீறிய மரியாதையை காட்டும் மனிதர்களாக இருப்பார்கள் அப்படின்னு ஒரு மனிதருடைய வகையை சொல்றாங்க. அல்லது அந்த நபர் அப்பாவியாக இருப்பார்கள். உங்ககிட்ட நிறைய ஆற்றல் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க அப்பாவித்தனமா இருப்பாங்க. மூன்றாவது சொல்றாரு பாருங்க, உன் நய வஞ்சகமான வேடம், உங்க நடிப்பு அவர்களை ஏமாற்றுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா உங்களிடம் ஏதோ லாபத்தை எதிர்பார்த்து இருக்கக்கூடிய மனிதர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சாமிஜி சொல்றாங்க பாருங்க. மனிதா உன் அமைப்பே மாண்டத்தின் சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனம் என்னும் பெரும்பொருளை மனதாலே உணர்ந்திடுவாய். மனதை கொண்டுதான் நம் குணங்களை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். பிறரை ஏமாற்றாமல் இருப்பவன் நல்ல மனிதனாகிறான். பிறரிடம் ஏமாறாமலும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பிறர் ஏமாற்றுகிறார்கள் என தெரிந்தும் தெரியாதது போல் நடித்துக் கொண்டு அவர்கள் மனம் நோகாமல் இருக்கிறாங்க பாருங்க, அவர்கள் அனைவருமே பெருந்தகையானவர்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.